பாடம் எடுத்த அண்ணாமலை BL Santhosh கையில் மொத்த ரிப்போர்ட் களையெடுக்க தயாராகும் டெல்லி தலைமை. சென்னை ECR பகுதியில் நடைபெற்ற பாஜகவின் சிந்தனை கூட்டம் பாஜக தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் BL Santhosh தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாஜகவின் அனைத்து தலைவர்களும் கலந்து கொண்ட நிலையில் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை உடல்நலக்குறைவின் காரணமாக ஆரம்பத்தில் கலந்து கொள்ளவில்லை என்று தகவல் வெளியானது. இந்த நிலையில் சுமார் சில தினங்களுக்கு முன்பே டெல்லியில் தமிழக பாஜக தலைவர்கள் அமித்ஷாவுடன் நடத்திய சந்திப்பின் போதும் அண்ணாமலை கலந்து கொள்ளவில்லை. இதற்கு அவர் தனக்கு திருமணம் அதிகமாக இருப்பதாக கலந்து கொள்ளவில்லை என தெரிவித்தார். இந்த நிலையில் அண்ணாமலை ஏதோ ஒரு அதிருப்தியில் இருக்கிறார் என்று தகவல் வெளியான நிலையில் சென்னை ECRஇல் பாஜக சிந்தனை அமர்வு நிகழ்வு தொடங்கப்பட்ட பின்பு அண்ணாமலை வரவில்லை என்று தெரிந்ததும் உடனே அண்ணாமலையின் வீட்டிற்கு சென்ற பாஜக தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் BL Santhosh சுமார் 1 மணி நேரம் அண்ணாமலையுடன் ஆலோசனை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தமிழக அரசியல் குறித்தும் பாஜகவின் எதிர்காலம் குறித்தும் மேலும் தற்பொழுது எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் பாஜகவிற்கு தடையாக இருக்கின்றது என்பது குறித்து பல தகவல்களை அண்ணாமலை BL சந்தோஷிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மேலும் தன்னுடைய அதிருப்தியையும் அண்ணாமலை வெளிப்படுத்தியதாக தகவல் வெளியாகிறது. இதனைத் தொடர்ந்து டெல்லி தலைமையிடம் நான் இது குறித்து பேசுகிறேன் என்று BL Santhosh அண்ணாமலையிடம் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அடுத்த சில மணி நிமிடங்களில் சென்னை ECRஇல் நடந்த பாஜக கூட்டத்திற்கு என்ட்ரி கொடுத்தார் அண்ணாமலை. அங்கே மேடையில் அமர்ந்து பல விஷயங்களை பாடமாக எடுத்திருக்கிறார். அதாவது வரும் 2026 சட்டசபை தேர்தலில் கடந்த முறை திமுக தோல்வியடைந்த தொகுதிகளையும் இம்முறை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்களை நேரில் அழைத்து எதனால் தோல்வியடைந்தோம், என்ன காரணம் என்பது குறித்து தனித்தனியாக கேட்டு முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்போது மாவட்ட செயலாளர்களை கூட உள்ளே விடவில்லை என்பதை சுட்டிக்காட்டிய அண்ணாமலை, அதனால் திமுக மிக தீவிரமாகவே தேர்தல் களத்தை அணுகி வருவதாகவும், அதே நேரத்தில் நடிகர் விஜய் ஒரு பக்கம் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார், அதிமுக சார்பில் எடப்பாடி பழனிசாமியும் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார். இப்படி ஒவ்வொருவராக தீவிர அரசியலில் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருவதை சுட்டிக்காட்டி தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கையில் பாஜக இன்னும் களமிறங்கவில்லை என்பதை மறைமுகமாக சொல்லாமல் சொல்லி இருக்கிறார் அண்ணாமலை. மேலும் தற்போதைய புள்ளி விவரப்படி திமுக கூட்டணிக்கு 40% வாக்குகள் வரை கிடைக்கும் என்றும், அதே நேரத்தில் சீமான் 6% மேலேயும் விஜய் 8 முதல் 12% வாக்குகள் பெறலாம். அதிமுக பாஜக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் வெளியே 20 முதல் 25% ஓட்டுகள் உள்ளன என புள்ளி விவரங்களை அடுக்கிய அண்ணாமலை, அந்த 20 முதல் 25% வாக்குகளை கவனத்தில் வைத்து நாம் தேர்தலில் பணியாற்ற வேண்டும் என்று அண்ணாமலை வரும் 2026 சட்டசபை தேர்தல் குறித்து பாடம் எடுத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.